தேவனுடைய அன்பிற்கு பாத்திரமான இந்த குழுவிலே அமர்ந்திருக்கிற தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுக்கும் தேவனுடைய தாசர்களுக்கும் குழுவின் சார்பாக முதலாவது உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாளில் நாம் தொடர் பாடமாக வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரத்தை இந்த வாரத்திலே முடித்து விடலாம் என்று நாம் கர்த்தருக்குள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். நாம் குறிப்பாக வலியுறுத்த போகிற காரியம் என்னவென்றால், இந்த காட்சிகள் இன்று நாம் இயேசுவை தொழுது கொள்ள அதிகாரம் அளிக்கப்படுகிறதா என்று சொல்லுவதாக நாம் சொல்லியிருந்தோம். இயேசு சகலவற்றிற்கும் பாத்திரராய் இருக்கிறார் என்று நம்ம தெளிவாக படிச்சிட்டோம். அதுல அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது யார் என்று கொஞ்சம் நாம் இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துவோம். இயேசுவின் அதிகாரத்தை சொல்லுங்க பிரதர். ஓகே. இயேசுவின் அதிகாரத்தை தொழுது கொள்ளுதல், கர்த்தரின் அதிகாரத்தை தொழுது கொள்ளுதல், பிதாவின் அதிகாரத்தை தொழுது கொள்ளுதல், இப்படி கூட சில வார்த்தை இருக்கிறது. அதை நம்ம இப்போ அதிகமாக பார்க்க முடியாது. ஆனால் தொழுது கொள்வதற்கு சரியாக நாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிடலாம். கர்த்தர் என்றால் எல்லாம் பிதாவை பற்றி பேசுகிறதா, கர்த்தர் என்றால் எல்லாம் இயேசுவை பற்றி பேசுகிறதா, அதை கூட நம்ம சூழலின்படி பார்க்கணும். அது கூட இப்போ நம்ம பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம தொழுது கொள்வதற்கும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதை பற்றியும் நாம் கொஞ்சம் பார்த்து இந்த அதிகாரத்தை முடிச்சிடலாம். எனக்கு ஆறு நாற்பதுக்கு வாலிபர்களுக்கான வகுப்பு ஒரு மாதத்துக்கு இங்கே கீழே நடக்கும். அதனால உங்களோடு தொடர்ந்து என்னோட பேசுறதுக்கு முடிச்ச உடனே போயிடணும். என்னோட நான் அதுக்காக வருந்துறேன். உங்களோட பேச தொடர்ந்து முடியாது. சோத்திரம் சொல்லிட்டு முடிச்சுட்டு சில நேரங்களில் ஆறு நாற்பதுக்கு நான் கீழே போக வேண்டியிருக்கும். அது உங்கள் கவனத்துக்காக கொடுக்குறேன். அப்போ சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பிதாவாகிய தேவன் தான் இருக்கார். அவருடைய கையில் இருந்தால் ஆட்டுக்குட்டியானவர் அந்த புத்தகத்தை வாங்குறார். இதெல்லாம் நம்ம படிச்சிட்டோம். அப்போ ஆட்டுக்குட்டியானவர் யாருடைய கரத்திலிருந்து புத்தகத்தை வாங்கினார் என்றால், ஐந்து ஏழுல அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலதுகரத்திலிருந்த புஸ்தகத்தை வாங்கினார். அப்படியானால் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவர் தேவன் என்று நமக்கு தெரிகிறது. ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் கூட படிச்சிருக்கிறோம். அன்றியும் உள்ளும் புறமும் எழுதப்பட்டு ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலதுகரத்தில் கண்டேன்னு சொன்னார். ஆட்டுக்குட்டியானவர் அந்த புத்தகத்தை வாங்கின போது அங்கே நடந்தது என்ன? இப்போ ஏழாம் வசனத்துல வாங்குறாரு. இப்ப யாருக்கு முன்பாக விழுந்தாங்க, இவங்க யாரை தொழுது கொண்டாங்க, யாருக்கு முன்பாக வணக்கமா விழுந்தாங்க அப்படிங்கிறது ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ஒன்பதாம் வசனத்துல இருக்கிறது. அப்ப அந்த புஸ்தகத்தை வாங்கின போது அவங்க ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக தான் வணக்கமா விழுந்திருக்காங்க.
அப்போ ஆட்டுக்குட்டியானவரை என்னவென்று அழைக்க அழைக்கிறாரு அழைக்கிறாங்க. அவங்க பாடின ஒரு புதிய பாட்டு என்ன? ஆட்டுக்குட்டியானவரின் வேலை யாருக்காக, யாருக்கு முன்பாக செய்யப்பட்டது? ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது பதினோராம் வசனத்துல ஆட்டுக்குட்டியானவரை அந்த அழைக்கிற விதத்தை பாருங்க. தேவரீர் புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரா இருக்கிறீர். இது யார சொல்லுதுன்னா ஆட்டுக்குட்டியானவர் பற்றி தான் சொல்லுது. தேவரீர் அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தப்படுகிறது. புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரா இருக்கிறீர். இந்த பாத்திரா இருக்கிறீர் என்ற வார்த்தை சில இடங்களில் தேவனுக்காகவும் இருக்கிறது, சில இடங்களில் இயேசுவுக்காகவும் இருக்கிறது. அநேக இடங்களில் சூழ்நிலைகளை பார்த்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனெனில் சில நேரங்களில் அப்படி இல்லாதும் கூட இருக்கிறது. கவனமா நாம் படிக்கணும். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய ரத்தத்தினால் மீட்டுக்கொண்டு, எப்படி அவர் பாத்திரராய் இருக்கிறார் என்றால் அதுக்கு ஏனெனில் என்ற வார்த்தையை சொல்லுவதனால நம்ம எளிமையா புரிஞ்சுக்கிற முடியும். அப்போ ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்னுல தேவனுக்கு முன்பாக, அது பிதாவாகிய தேவன் நமக்கு தெரியும், ராஜாக்களும் ஆசாரியர்களாக்குனது இயேசு கிறிஸ்து. அப்படி சொல்லிட்டு ஒரு புதிய பாட்டை பாடுனாங்க என்று நாம் பார்த்தோம். அவங்க எல்லாரும் ஆட்டுக்குட்டியானவரை பற்றி என்ன சொன்னாங்க? ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல எதற்கு பாத்திரவானாய் இருக்கிறார் என்று சொன்னாங்க. எத்தனை காரியங்கள் விவரிக்கப்படுகிறது. ஐந்து பனிரெண்டுல அவர்களும் மகா சத்தமிட்டு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும், எத்தனை காரியங்கள் இருக்கு பாருங்க. அவர் எவ்வளவு உயர்வாக மதிப்பளித்து பிதாவானவர் அநேக நேரங்களில் அநேக இடங்களில் எபிரேயர்லாம் அருமையான ஒரு கனம் கொடுக்கிறாரு, பிலிப்பியர்ல கனம் கொடுக்கிறாரு. நிறைய நேரங்களில் பிதாவானவர் இயேசுவுக்கான கனத்தை கொடுக்கிறாரு. வல்லமை, ஐஸ்வர்யம், ஞானம், பலம், கனம், மகிமை, ஸ்தோத்திரம், இதற்கு இயேசு கிறிஸ்து பாத்திரராய் இருக்கிறார் என்று அவங்க சொல்றாங்க. அப்ப பதிமூணாம் வசனத்துல எத்தனை நபர் இருக்கிறாங்க, அவங்களை குறித்து என்ன சொன்னாங்க, அது யாருக்கு சொன்னாங்க, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் யார் என்று அந்த வசனம் சொல்லுது. பதிமூணாம் வசனம், அப்பொழுது வானத்திலும் பூமியிலும் பூமியின் மேல் பூமியின் கீழும் இருக்கிற சிருஷ்டிகள் யாவும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றுள் அடங்கிய வஸ்துக்களும் யாவும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதாகாலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அதை செலுத்துறாங்க.
அதுல எந்த கருத்தில் இங்கே வேறுபாட சொல்லல. ரெண்டு பேருக்குமே ஸ்தோத்திரம் செலுத்துறாங்க, கனம் செலுத்துறாங்க, மகிமை செலுத்துறாங்க, வல்லமை செலுத்துறாங்க, சதா காலங்கள் உண்டாவதான்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருக்குமே எப்பொழுதுமே சதா காலங்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. சில நேரங்களில் சின்ன வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனா அவங்க சொல்லி இருவரை தொழுது கொண்டாங்களா அல்லது ஒருவரை தொழுது கொண்டாங்களா, அது ஒருமையில் இருக்கா பன்மையில் இருக்கா அப்படி சொல்லிட்டு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல அதற்கு நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின. அதான் அவங்க அப்படியே வந்து அப்படி அந்த ஏற்றுக்கொள்ளுதல உண்டாக்கி இருக்காங்க. அப்ப இருபத்தி நான்கு மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். இந்த வார்த்தை கூட நமக்கு பிரச்சனைக்குரிய வார்த்தையா இருக்கலாம். உயிரோடு இருக்கிறவர்களை அப்படின்னு இல்லாம உயிரோடு இருக்கிறவரை என்று தொழுது கொண்டாங்க. ஹிம் that லிவத் என்ற வார்த்தை இருக்கிறது. அப்போ இங்கே உயிரோடு இருக்கிறவர் என்ற வார்த்தையானது எல்லா இடங்களிலும் ஒருவரையே குறிக்கிறதுனா அப்படி நீங்க சொல்லிட முடியாது. சில நேரங்கள்ல மரித்தேன் என்ற வார்த்தையில உயிரோடு இருக்கிறது பொருத்தப்படுகிறது. சில நேரங்கள்ல சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறது பொருத்தப்படுகிறது. உதாரணமாக இப்ப நாம ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பார்த்தீங்களா, அது பிதாவை பத்தி பேசு. இப்போ வெளிப்படுத்தல் ஒன்று பதினெட்டுல மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன், இது இயேசுவை பற்றி பேசுது. அப்போ இந்த அந்தந்த சூழ்நிலையில போய் மரித்தேன் பிறகு உயிரோடு இருக்கிறேன், அதுவும் இன்னும் சில வார்த்தையை வித்தியாசப்படுத்தி பேசுறத நாம பார்க்க முடியும். இப்போ மரித்து உயிர்த்தெழுந்தது யார் என்றும் நமக்கு தெரியும். சிங்காசனத்தில் வீற்றிருந்து உயிரோடு இருக்கிறவர் யார் என்று நமக்கு தெரியும். சில சமயங்கள்ல கர்த்தாவே தேவரீர் என்ற வார்த்தையும் சதாகாலமும் என்ற வார்த்தையும் உயிரோடு இருக்கிறவர் என்ற வார்த்தையும் பிதாவாகிய தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் பேசப்படுகிறது. அந்தந்த அதிகாரத்தின் பேச்சின் முறைப்படி சூழ்நிலையின்படி நாம புரிந்து கொள்ள இயலும். சில நேரங்களில் கடினமா கூட என்ன செய்யலாம், கடினமா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப ஏன் நம்ம அது சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவரை பிதா என்று சொல்றோம்னா, வெளிப்படுத்தல் ஐந்து ஏழுல அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலதுகரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். ஐந்து பதினாலுல சொல்றாரு, மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள் என்று வார்த்தை இருக்கிறது. பதினஞ்சு ஏழுல கூட இருக்கிறது. அப்பொழுது நான்கு ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையால் நிறைந்த பொற்கலசங்களையும் ஏழையும் அந்த ஏழு தூதர்களுக்கும் கொடுத்து பிறகு பத்து ஏழுல பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற ஒரு மாணவர் மேல் ஆணையிட்டு சொன்னார்கள் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. சரி, கேள்வியானது, நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் யாரை தொழுது கொண்டார்கள்? இவர்கள் யாரை தொழுது கொண்டாலும் அல்லது இயேசுவை தொழுது கொண்டாலும், இப்போ அவங்க தொழுது கொண்டதுன்னா ஒரே ஒரு வார்த்தை தான் பார்த்திருக்கிறோம், பிதாவை தான் தொழுது கொண்டிருக்காங்க. ஆனா வணக்கமா விழுந்திருக்காங்க, ஆனா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரா இருக்காங்க. இப்படி சரி, இயேசுவை தொழுது கொண்டதாக நாம் எடுத்துக்கொண்டாலும் பரலோகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது என்பதற்காக எல்லா நேரங்களிலும் நாம் இப்படி செய்யலாம் என்பதற்கு இங்கே நமக்கு ஆதாரங்கள் என்ன அல்லது நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கணும். உதாரணமா வெளிப்படுத்தல் ஐந்து எட்டுல அந்த புத்தகத்தை அவர் வாங்கின போது அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்துக் கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து. இது எதுக்கு சொல்றேன்னா, பரம அங்கே நடக்கிற அந்த நிகழ்வுகளை நாம இங்கே கடைபிடிக்கணும் என்று நமக்கு கட்டளை இருக்கிறதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்ப சுரமண்டலங்கள் பூமியில் வாசிக்கலாம் என்று அர்த்தம் வராது. அதுபோல பலிபீடம் தேவாலயம் இங்கு இருக்கின்ற அர்த்தம் இல்லை. அதே சமயம் இயேசு பூமியில வந்தபோது, நம்ம ஏற்கனவே நிறைய வசனங்களை படிச்சோம். பூமியில வந்தபோது இயேசுவை பணிந்து கொண்டாங்க, இயேசுவுக்கு முன்பாக வணக்கமா விழுந்தாங்கன்னு சொல்லி நிறைய வசனங்களை நம் முன்பு இருக்கிற பாடத்துல சொல்லிட்டோம். உயிர்த்தெழுந்த பிற்பாடு அப்படி நடந்தது என்பதையும் நாம பார்த்திருக்கிறோம், அவருக்கு பணிந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு நமக்கு கட்டளை என்ன கேட்டீங்கன்னா, இயேசுவின் மூலம்தான் செபிக்க கட்டளை இருக்கிறது. யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலையும், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான், நான் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கேன்னு சொல்றாரு. பதினாலு பதிமூணுல நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்னு சொல்றாரு. யோவான் பதினாலு பதினாலு சொல்றாரு, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். யோவான் பதினாறு இருபத்தி மூணுல சொல்றாரு, அந்த நாளில் நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள், அதாவது உயிர்த்தெழுந்த பிற்பாடுங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார் என்று சொல்றார். அப்போ பதினாலு இருபத்தி பதினாறு யோவான் பதினாறு இருபத்தி நாலுல இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்று கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். பூமியில இது எதுக்கு இந்த வசனங்களை படிச்சோம்னா, பூமியில இருக்கும்போது அவருக்கு முன்பாக பணிந்து வணங்கினாலும் கூட உயிர்த்தெழுந்த பிற்பாடு சில காரியங்களை அவர் அவரை பணிந்து வணங்கினாலும் கூட அவர்கிட்ட தொழுது கொள்வதும் அவரிடத்துல கேட்பதும், பிறகு என்கிட்ட நீங்க கேட்க மாட்டீங்க, என் நாமத்தினால நீங்க பிதாவை கேட்டுக்கொள்வீங்க அப்படின்ற கட்டளையை ஒரு வித்தியாசப்படுத்தி காட்டுவதை நாம் பார்க்க முடியும். அப்ப நமக்கு இயேசு என்ன கட்டளை கொடுத்திருக்காரு?
யோவான் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலுல எல்லோருக்கும் மனப்பாடமா தெரியும். தேவனை தான் தொழுது கொள்ளும்படிதான் நமக்கு ஒரு கட்டளையானது இருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பத்துல, அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசுவை குறித்தும் சாட்சியிட்ட உன் சகோதரன் கூட நானும் ஒரு ஊழியக்காரன். இயேசுவை தொழுது கொள்ளுன்னு சொல்லாம தேவனை தொழுது கொள். இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்கிறது என்றார். அப்போ இன்னும் இருபத்தி ரெண்டு ஒன்பதுல கூட அதே வார்த்தை இருக்கு. அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடி பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புத்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகிறவர்களோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள் என்று சொன்னாங்க. வெளிப்படுத்தல் ஏழு பதினொன்னுல கூட இருக்கு. தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவனங்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக மூங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, அப்படி ஒரு வார்த்தை இருக்கு. சரி, அப்போ உயிரோடு இருக்கிறவர் யார்? வெளிப்படுத்தல் ஐந்து பதினாலுல, அதற்கு நான்கு ஜீவ ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின இருபத்தி நான்கு மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். பாருங்க, இந்த உயிரோடு அப்படின்ற வார்த்தையை ரெண்டு பாகமா நீங்க பார்க்கணும். சிங்காசனத்தில் வீற்றிருந்து உயிரோடு இருக்கிறவர், மரித்து உயிர் தெழுந்தவர். அப்ப அங்கங்க போய் எந்த சூழ்நிலையில அது பேசுகிறது என்பதை பார்க்கும் பொழுதுதான் அது பிதாவையா இயேசுவையா என்று பார்க்க முடியும். இப்போ இங்க பிதாவை பற்றி தான் பேசுது. சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவரும் சதா காலங்களிலும் உயிரோடு இருப்பது யாரு? வெளிப்படுத்தல் நாலு ஒன்பது. மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது, யாருக்கு? சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து. அப்போ நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்தாங்க. அப்ப ஆட்டுக்குட்டியானவர் யாருடைய கையிலிருந்து புஸ்தகத்தை வாங்கினாருங்க? ஐந்து ஏழு நாம் பார்த்தோம். சிங்காசனத்தில் உட்கார்ந்தவருடைய வலது கரத்திலிருந்த புத்தகத்தை வாங்கினார். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் பூமியின் கீழ் இருக்கிற யாவரும் எத்தனை பேருக்கு கனத்தை செலுத்தினார்கள்? பிதாவுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும். வார்த்தை இருக்கு அஞ்சு பதிமூணுல. என்ன சொல்லுதோ அதை நம்ம அப்படியே சொல்லணும். அப்ப ஆட்டுக்குட்டியானவர் சிங்காசனத்தில் இருக்கிறாரா, வேறொருவர் இருக்கிறாரா? ஆறு பதினாறு. பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளும். ரெண்டு காரியங்கள் பேசுறாங்களா? அப்ப சிங்காசனத்துல பிதா இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் மகா சத்தமிட்டு என்ன சொன்னாங்க? எத்தனை பேருக்கு சொன்னாங்க? எப்படி ஆர்ப்பரித்தாங்க? வெளிப்படுத்தல் ஏழு பத்து. அவர்கள் மகா சத்தமிட்டு ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டாங்க. நம்முடைய கேள்வி இந்த பாகத்துல சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது யார்? தேவனை பற்றி தான் பேசிட்டு வரோம். அப்ப சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற உயிரோடு இருக்கிறார். அது அவருக்கும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. வீட்டிலிருக்கிறவருக்கு அவங்க என்ன செய்யறாங்க பாருங்களேன். வெளிப்படுத்தல் ஏழு பதினஞ்சுல, ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்தில் அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். அப்ப சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் யாரு? யாரை தொழுது கொண்டாங்க? பத்தொன்பது நாலு வெளிப்படுத்தல். இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலூயா என்று சொல்லி சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் தேவனை தொழுது கொண்டார்கள். அப்ப சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் என்ன செய்ய போகிறார்? இருபத்தி ஒன்னு ஐந்து வெளிப்படுத்தல். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் மானவைகள், இவை எழுது என்றார். இது இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது வரைக்கும் இயேசு இயேசுவுக்கும் பிதாவுக்கும் கனமும் மகிமையும் கொடுக்கப்பட்டாங்க, வணக்கமா விழுந்திருக்கிறாங்க. ஆனா சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறவர் தொழுது கொள்ளப்படுகிறவராக இருக்கிறார். இயேசு தொழுகைக்கு பாத்திரா இருக்கிறார் என்று சொல்லப்படுது. அதை நம்ம ஏற்றுக்கொண்டு ஆகணும். ஆனா நம்ம அதுக்கு தான் கேட்டோம், பூமிக்கும் மறுபடி போன பிற்பாடும் இப்பொழுதும் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன? சரி, ஒரு யாரோ ஒருத்தர் சொல்றது எனக்கு கேட்குது காதுல. அப்ப இயேசு பணிந்து கொள்ளப்படலையா, அல்லது தொழுது கொள்ளப்படலையா, அல்லது நேரடியாக பேசப்பட்டார் என்றால் எந்த சந்தர்ப்பங்கள்? ஒரு அந்த ஸ்தேவானை பற்றி சிலர் மக்கள் காட்டுவாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்துல அந்த கேள்வி என்னன்னா, இயேசு பணிந்து கொள்ளப்பட்டார், தொழுது கொள்ளப்பட்டார் அல்லது நேரடியாக பேசப்பட்டார் என்றால் எந்த சந்தர்ப்பம்? அதுதான் நம்முடைய முக்கியமான பகுதி. நான் வெளிப்படத்துல பார்க்கும் போதெல்லாம் அது பரலோகத்துல காரியங்கள். இங்கே ஸ்தேவானுடைய காட்சியங்கள் அவர் பரிசுத்தாவினால் நிறைந்து அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்க பாக்குறீங்க. அப்ப அப்போ இது எல்லாமே தனக்கு முன் ஒருவர் நிற்கும் போது நேரடியாவோ அல்லது பரலோகத்தையோ ஒரு காட்சியை காணும் போது முன்பு, இதையே அப்படி நாம் பேசுறோம். இப்போ நம்ம காணாத ஒன்றுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படி ஒரு பாடம் இருக்குதுங்க. அப்போ இந்த ஸ்தேவானுடைய காரியங்கள்ல என்ன பார்த்தீங்கன்னா, அவர் பரிசுத்தாவினால் நிறைந்தவனாய் ஐம்பத்தஞ்சாம் வசனத்துல அவரு ஒரு காட்சிகளை தான் பார்க்கிறாரு, நிறைந்துதான் பார்க்கிறாரு. அது அவர் ஒரு காட்சியில நேரடியாக ஒருவருக்கு முன்பாக இருக்கும்போது பார்க்கிறாரு. இப்போ இந்த காட்சியானது பூமியிலே காரியங்கள் அல்ல, காட்சியா பார்க்கிறாரு. அப்பொழுது சொல்றாரு, கர்த்தாவே இயேசுவே, கர்த்தராகிய இயேசுவே நாவி ஏற்றுக்கொள்ளும். ஐம்பத்தி ஒன்பது அறுபது.
என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரடைந்தான். இது நமக்கு பூமியில தொழுது கொள்ளலாம் என்று அர்த்தம் கொடுக்கிறதா? அதுதான் கேள்வி. இவர் ஆவியினால் நிறைந்து ஒரு காட்சியை பார்க்கிறாரு, அதுக்கு ஒரு முன்னாடி நிற்கிறத பார்க்கிறாரு. நமக்கு என்ன கட்டளைங்கிறத முன்னாடி நான் சொல்லிட்டேன். அப்ப எந்த சந்தர்ப்பத்தில் நடக்கிறது என்றால், யாராவது ஒருவர் ஒருவன் அவர் சரீரத்தில் இருந்தபோது அல்லது அவர் முன் நிற்கும் போதுதான் பணிந்து கொள்வது நடந்துள்ளது. அப்போ தொழுது கொள்ளப்படுவதை குறித்தும் முன் சொல்லப்பட்டது என்ன, இது எந்த சந்தர்ப்பத்தில் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் ஒன்று ஆறுல, மேலும் தமது முதற்பேறானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது தேவ தூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள். அது தீர்க்க தரிசனம், அது சொல்லப்பட்டது. அப்போ லூக்கா ரெண்டு பதிமூணுல பார்த்தீங்கன்னா சொல்லி தேவனை துதித்தார்கள் என்ற வார்த்தையை பார்க்கிறோம். அப்ப இயேசு பூமியிலே பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல பணிந்து கொண்டதை நாம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம கட்டளையானது பிதாவை தொழுது கொள்ள கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். யாரை ஸ்தோத்தரித்து யாருடைய அதிகாரத்தினால் செய்யும்படி கட்டளையிடப்படுறோம்னா, கொலோசியர் மூன்று பதினேழுல வார்த்தையினாலாவது கிரியினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். எபேசியர் அஞ்சு இருபது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து. அப்போ யோவான் நாலு இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நான் முன்னமே சொல்லிட்டோம். அப்போ பிலிப்பியர் மூன்று மூணுல, ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை ஏறாமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமே விருத்த சேதன உள்ளவர்கள். இதெல்லாம் நமக்கு இப்படி நீங்க நிறைய வெளிப்படத்துல நிறைய வசனங்களை நம்ம காட்டிட்டோம். இப்ப என்ன சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் வணக்கமாய் விழுந்து அவர்கள் வணக்கம் செலுத்தின பொழுதும், இன்னும் தொழுகைக்கு அவர் பாத்திரராய் இருந்த போதும் ஒரு காட்சி, அவர்கள் பரலோகத்திலே அந்த காட்சியை காணுகிறார்கள். ஸ்தேவான் பரிசுத்தாவினால் நிறைந்து கண்டார்கள். பூமியிலே ஒருவருக்கு முன்பாக, இதெல்லாம் ஒருவருக்கு முன்பாக காட்சியோ நேரடியாகவோ முன்பாகவோ. இன்று இயேசு நமக்கு கொடுக்கிற கட்டளை என்னவென்றால், நாம் பிதாவை இயேசு கிறிஸ்துவின் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் மூலமாக தொழுது கொள்ள வேண்டும் என்பதே. இதற்கு சிலர் உடன்படலாம், உடன்படாமலும் போகலாம். அது தேவனுடைய வார்த்தையை நம்ம இப்படிதான் இருக்கிறது. இது பரலோகத்தில் நடந்த காட்சிகள், ஆவியில் நிறைந்த காட்சிகள், பூமியிலே இயேசுவுக்கு சொல்லப்பட்ட காட்சிகள், இன்று நமக்கு சொல்லப்படுகிற காட்சிகள். இதை நம்ம சரியா புரிந்து கொண்டோம்னா சரியா செய்ய முடியும். நான் யாரோடையும் வாக்குவாதம் செய்ய விரும்பல. இதுதான் வசனம், வாக்கியங்கள். கர்த்தர் உங்களை அனைவரோடும் கூட இருப்பதாக. நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே.